ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. இன்றைக்கி வந்து என்னோட ஸ்டார் பர்த்டே, மாசிமகம். அக்ஷரமணமாலை, arunachala aksharamanamalai நம்ம இப்போ பாராயணம் பண்ணலாம். நான் டெய்லி அந்த ஸ்டார்டிங் ரெஃப்ரைனில் சொல்லுவேன், நிறைய பேர் கேட்பேன் அது எதுலேருந்து எடுத்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டோம். அந்த arunachala aksharamanamalai நம்ம ரமண சத்சங்கத்தில் நமக்கெல்லாம் அதுதான் வீடு பேர் எல்லாமே, அதுதான் உயிர் மூச்சு நமக்கெல்லாம், அதுதான் வந்து டிவோஷ்னல் ஆந்தம். அதை வந்து இப்போ நம்ம பாராயணம் பண்ணலாம். தருணாருணமணி கிரணாவளி நிகர் தருமக்ஷரமண மகிழ்மாலை திருநாடிய திரு அடியார் தெருமரல் தெளிய பரவுதல் பொருளாக கருணாகர முனி ரமணாரியன் உவகையினால் சொல்லியது கதியாக அருணாச்சலமென அகமே அறிவோடும் ஆழ்வார் சிவனுலகாழ்வாரே. அருணாச்சலவரற்கேற்ற அக்ஷரமணமாலை சாற்ற கருணாகர கணபதியே கரமருளி காப்பாயே. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சலம் என அகமே நினைப்பவர் அகத்தை வேறறுப்பாய் அருணாச்சலா. அழகு சுந்தரம் போலகமும் நீயுமுற்று அபிநமாயிருப்போம் அருணாச்சலா. அகம் புகுந்தேர்த்துன் அககுகை சிறையாய் அமர்வித்ததென் கொள் அருணாச்சலா. ஆரேர் காவனை ஆண்டனை அகற்றிடில் அகிலம் பழித்திடும் அருணாச்சலா. எப்பழி தப்புனை ஏ நினை பித்தா இனி யார் விடுவார் அருணாச்சலா. ஈன்றிடும் அன்னையில் பெரிதருள் புரிவோய் இதுவோ உனதருள் அருணாச்சலா. உனையே மாற்றி ஓடாதுலத்தின் மேல் உறுதியாயிருப்பாய் அருணாச்சலா. ஊர் சோற்றுளம்பிராதுனை கண்டடங்கிட உன்னழகை காட்டருணாச்சலா. என்னை அழித்திப்போதெனை கலவா விடிலிதுவோ ஆண்மை அருணாச்சலா. ஏன் இந்த உறக்கம் என்னை பிறர் இழுக்க இது உனக்கழகோ அருணாச்சலா. ஐம்புல கள்வர் அகத்தினில் புகும்போது அகத்தில் நீ இல்லையோ அருணாச்சலா. ஒருவனா முன்னை ஒளித்தவர் வருவார் உன் சூதே இதில் அருணாச்சலா.
ஓம்காரப் பொருளொப்புயர்வில்லோய் உனையார் அறிவார் அருணாச்சலா. ஔவை போலெனக்குன் அருளை தந்தெனை ஆளுவதுன் கடன் அருணாச்சலா. கண்ணுக்கு கண்ணாய் கண்ணின்றி காணுனை காணுவதெவர் பார் அருணாச்சலா. காந்தம் இரும்பு போல் கவர்ந்தெனை விடாமல் கலந்தேனோடு இருப்பாய் அருணாச்சலா. இரி உருவாகிய கிருபை கடலே கிருபை கூர்ந்தருளுவாய் அருணாச்சலா. கீழ்மேலெங்கும் கிளரொளி மணியன் கீழ்மையை பாழ்செய் அருணாச்சலா. குற்றமுற்றருத்தெனை குணமாய் பணித்தால் குரு உருவாயொளிர் அருணாச்சலா. கூர்வாள் கண்ணியர் கொடுமையில் படாதருள் கூர்ந்தனை சேர்த்தருள் அருணாச்சலா. கெஞ்சியும் வஞ்சியாய் கொஞ்சமும் இறங்கிலை அஞ்சலென்றே அருள் அருணாச்சலா. கேளாதளிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதருள் அருணாச்சலா. கையினில் கனியுன் மெய்ரசம் கொண்டு உவகை வெறி கொலவருள் அருணாச்சலா. கொடியேட்டடியரை கொள்ளுனை கட்டி கொண்டெங்கன் வாழ்வேன் அருணாச்சலா. கோபமில் குணத்தோய் குறியாயனை கொல குறையன் செய்தேன் அருணாச்சலா. கௌதமர் போற்றும் கருணை மாமலையே கடைக்கணி தாழ்வாய் அருணாச்சலா. சகலமும் விழுங்கும் கதிரொளியினமன ஜலஜமலர்த்தி அருணாச்சலா. சாப்பாடுன்னை சார்ந்துணவாயான் சாந்தமாய் போவன் அருணாச்சலா. சித்தம் குளிர கதிரத்தம் வைத்த முதவாய் எய்திர அருண்மதி அருணாச்சலா. சீரையழி நிர்வாணமா செய்தருள் சீரையளி தருள் அருணாச்சலா. சுக கடல் பொங்க சொல்லுணர்வடங்க சும்மா பொருந்திடங்கருணாச்சலா. சூது செய்தென்னை சோதியாதினி உன் ஜோதி உரு காட்டருணாச்சலா. செப்படி வித்தை காட்டு படிமய குவிட்டுரு படு வித்தை காட்டருணாச்சலா. சேராயனின்மை நீராயுருகி கண்ணீரா தழிவேன் அருணாச்சலா. செய்யன தள்ளிர் செய்வினை சுடுமலால் உய்வகையே துரை அருணாச்சலா.
சொல்லாது சொல்லினி சொல்லறனில் என்று சும்மா இருந்தாய் அருணாச்சலா. சோம்பியாய் சும்மா சுகமோ டுரங்கிடில் சொல்வேரென்கதி அருணாச்சலா. சௌரியம் காட்டினை சழக்கற்றதென்றே சலியாதிருந்தாய் அருணாச்சலா. ஞமலியிற்கேடா நான் என் உறுதியா நாடி நின் உருவேன் அருணாச்சலா. ஞானம் இல்லாது உன் ஆசையர் தளர்வர ஞானம் தெரித்தருள் அருணாச்சலா. ஞமலை பொன்னியும் மலர்ந்திலை என்றே நேர்மென்றெனையன் அருணாச்சலா. தத்துவம் தெரியாத தெனையூற்றாய் தத்துவம் இதுவென் அருணாச்சலா. தானே தானே தத்துவமிதனை தானே காட்டுவாய் அருணாச்சலா. திரும்பியகன் மனதினமக கண்கா தெரியுமென்றனையன் அருணாச்சலா. தீரமில்லகத்தில் தேடியுந்தனையான் திரும்ப உற்றேனருள் அருணாச்சலா. துப்பறிவில்லா இப்பிறப்பெண் பயன் ஒப்பிடவா ஏன் அருணாச்சலா. தூய்மனமொழியர் தோயும் மண்மையகம் தோயவே அருளின் அருணாச்சலா. தெய்வமென்றுன்னை சாரவே என்னை சேர ஒழி தாயருணாச்சலா. தேடாதுற்றனல் திருவருள் நிதியக தியக்கம் தீர்த்தருள் அருணாச்சலா. தைரியமோடு முன்மை யகநாடைய தட்டழிந்தேன் அருள் அருணாச்சலா. தொட்டருள் கைமை கட்டிடாய நிதியா நட்டமாவே நருள் அருணாச்சலா. தோடமினி யகத்தோடொன்று என்று சந்தோடமொன்றிடவருள் அருணாச்சலா. நகைக்கிழமிலை நின் ஆடிய என்னையருள் நகையிட்டு பார்னி அருணாச்சலா. நானிலை நாடிட நானாயொன்றினே தானுவாய் நின்றனை அருணாச்சலா. நின்னெறி எரித்தனை நீராக்கிடும் முன் நின்னருள் மழை பொழி அருணாச்சலா. நீ நாரண புலி நிதங்களிமயமாம் நின்றிடும் நிலை அருள் அருணாச்சலா. நுண்ணுரு உனையான் விண்ணுரு நன்னிட வெண்ணல இருவேன் அருணாச்சலா. நூலறியா பரிபேதைய நின்றன் மாலறி வருத்தருள் அருணாச்சலா. நெக்கு நெக்குருகியா புக்கிட உனை புகன கணா நின்றனை அருணாச்சலா. நேசமில் எனக்குன் ஆசையை காட்டி நீ மோசம் செய்யா தருள் அருணாச்சலா.
நைந்தழி கனியா நலநிலை பதத்தில் நாடியுட்கொள் நலம் அருணாச்சலா. நொந்திடாதுன்றனை தந்தனை கொண்டிலை அந்தகனி என கருணாச்சலா. நோக்கிய கருதிமை தாக்கிய பக்குவமாக்கினி ஆண்டருள் அருணாச்சலா. பற்றி மால்விடந்தலை உற்றிரு முனமருள் பற்றிட அருள் புரி அருணாச்சலா. பார்த்தருண் மாலர பார்த்திலை எனினருள் பாருணக்கார் சொல்வர் அருணாச்சலா. பித்து விட்டுணைனே பித்தனாக்கினை அருள் பித்தம் தெளி மருந்தருணாச்சலா. பீதியில் உனைச்சார் பீதியில் உனைச்சேர் பீதியுன்றனக்கே அருணாச்சலா. புல்லறிவேதுரை நல்லறிவேதுரை புள்ளிடவே அருள் அருணாச்சலா. பூமண மாமணம் பூரண மணம் கொல பூரண மணமருள் அருணாச்சலா. பெயர் நினைந்திடவே பிடித்தெழுத்தனை உன் பெருமையார் அறிவார் அருணாச்சலா. பேய்த்தனம் விட விடா பேயா பிடித்தனை பேயனாக்கினையன் அருணாச்சலா. பைங்கொடியானா பற்றின்றி வாடாமல் பற்று கொடாய்க்கா அருணாச்சலா. பொடியான் மயக்கியன் போதத்தை பறித்து உன் கோலத்தை காட்டினை அருணாச்சலா. போக்கும் வரவுமில் பொதுவெளியினிதருள் போராட்டம் காட்டருணாச்சலா. பௌதிக மாமுடர் பற்றற்று நாளும் முன்பவிசு கண்டுறவருள் அருணாச்சலா. மலை மருந்திடனி மலைத்திடவோ வருண் மலை மருந்தாயொளிர் அருணாச்சலா. மானங்கொண்டுருபவர் மானத்தை அழித்த பிமானமில்லாதொரிர் அருணாச்சலா. மிஞ்சிடிற் கெஞ்சிடும் கொஞ்ச வரிவணியா வஞ்சியாத அருளெனை அருணாச்சலா. மிகாமன் இல்லாமன் மாகாற்றலைகளம் ஆகாமல் காத்தருள் அருணாச்சலா. முடியடி காணா முடிவிடு தனை நேர் முடிவிட கடநிலை அருணாச்சலா. மூக்கில முன்காட்டு முகுர மகாதென்னை தூக்கியணைந்தருள் அருணாச்சலா. மெய்யகத்தின் மன மென்மணரணையில் நா மெய் கலந்திட அருள் அருணாச்சலா. மேன்மேல் தாழ்ந்திடும் மெல்லிய சேர்ந்து நீ மேன்மையுற்றனையன் அருணாச்சலா. மையணி தருண் மையினால் உனது உண்மை வசமா கிணை அருணாச்சலா.
மொட்டையடி தெனை வெட்ட வெளியில் நீ நட்டமாடினையன் அருணாச்சலா. மோகம் தவிர்த்து உன் மோகம் அவை துமென் மோகம் தீராயன் அருணாச்சலா. மௌனிய கற்போன் மலராதிருந்தான் மௌனமிதாமோ அருணாச்சலா. எவனின் வாயின் மண்ணினையட்டி என் பிழை பொழித்த அருணாச்சலா. யாரும் அறியாதென் மதியினை மருட்டி எவர் கொலை கொண்ட அருணாச்சலா. ரமணன் என்றுரைத்தேன் ரோஷம் கொள்ளாதெனை ரமித்திடச் செய்யவா அருணாச்சலா. ராப்பகலில்லா வெறுவெளி வீட்டில் ரமித்திடுவோம் வா அருணாச்சலா. லட்சியம் வைத்தருள் அஸ்திரம் வேட்டனை பக்ஷித்த பிராணனோடருணாச்சலா. லாபமீக பர லாபமியனையுற்று லாபமே நூற்றனை அருணாச்சலா. வரும்படி சொல்லிலை வந்தென் படியல வருந்திடும் தலைவிதி அருணாச்சலா. வாவென்றகம்புக்குன் வாழ்வருளன்றே என் வாழ்விழந்தேனருள் அருணாச்சலா. விட்டிடிற்கட்டமாம் விட்டிடாதுணையுயிர் விட்டிட அருள் புரி அருணாச்சலா. வீடு விட்டீர் துள விடுபுக்கு பைய உன் வீடு காட்டினை அருள் அருணாச்சலா. வெளிவிட்டேன் உன் செயல் வெறுத்திடாதுன்னருள் வெளிவேட்டனை காருணாச்சலா. வேதாந்தத்தே வேறற விளங்கும் வேத பொருளருள் அருணாச்சலா. வைதலை வாழ்த்தா வைத்தருட்குடியா வைத்தனை விடாதருள் அருணாச்சலா. அம்புவிலாளி போல் அன்புரு உனிலனை அன்பால் கரைத்தருள் அருணாச்சலா. அருணை என்றென்னையான் அருட்கண்ணில் பட்டேன் உன் அருள்வலை தப்புமோ அருணாச்சலா. சிந்தி தருள் பட சிலந்தி போல் கட்டி சிறையுட்டுண்டனை அருணாச்சலா. என் அன்போடு நாம் அங்கே அன்பர்தம் அன்பரு கண்பனாயிடவருள் அருணாச்சலா. என்போலும் தீனர இன்புற காத்து நீ என்னாலும் வாழ்ந்தருள் அருணாச்சலா. என்புரு கண்பர்தம் இன் சொற்கள் செய்யு செவியுமென் பொன்மொழி கொலவருள் அருணாச்சலா. பொறுமையாம் பூதர புன்சல்லை நன் சொல்லா பொறுத்தருளிட்ட பின் அருணாச்சலா. மாலையளி தருணாச்சல ரமணையன் மாலையணிந்தருள் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சலம் வாழி அன்பர்களும் வாழி அக்ஷரமணமாலை வாழி.